டிராவல் பவுச்சை உருவாக்குதல். Making a travel pouch. Mobile போன்கள், வேலட்டுகள் மற்றும் பேனாக்கள் போன்ற சிறிய பொருட்களை பாதுகாப்பாக வைக்க டிராவல் பவுச் பயன்படுத்தப்படுகிறது. சந்தையில் வெவ்வேறு அளவுகள் மற்றும் வண்ணங்களின் பவுச்களை நாம் காண்கிறோம். Cotton, poplin, denim, canvas, casement மற்றும் ரெக்ஸின் போன்ற பொருட்கள் டிராவல் பவுச் செய்ய பயன்படுத்தப்படுகின்றன. இன்று பயணத்தின் போது பொதுவாக பயன்படுத்தப்படும் டிராவல் பவுச்சை உருவாக்கும் எளிதான முறையை கற்றுக்கொள்வோம். டிராவல் பவுச் செய்ய பயன்படும் பொருட்கள் மற்றும் கருவிகள்: தையல் இயந்திரம், காட்டன் துணி, ஃபோம், ஊசி மற்றும் நூல், கீரொளி, கொக்கி, வெல்க்ரோ, கத்தரிக்கோல், அளவை நாடா, மில்டன் சாக். டிராவல் பவுச் செய்யும் வழிமுறை. டிராவல் பவுச்சை உருவாக்க முதலில் பழுப்பு காகிதத்தில் பதினெட்டு இன்ச் நீளமும் பதினைந்து இன்ச் அகலமும் கொண்ட செவ்வக வடிவ மாதிரியை வெட்டவும். பின்னர் இந்த மாதிரியை பயன்படுத்தி காட்டன் துணி மற்றும் புரணியை வெட்டவும். பிறகு ஃபோமை வெட்ட பழுப்பு காகிதத்தில் பத்தொன்பதுக்கு பதினாறு இன்ச்சிற்கு ஒரு மாதிரி வரையவும். அந்த மாதிரியை ஃபோமின் மீது வைத்து அதற்கேற்ப ஃபோமை வெட்டவும். இப்போது கைப்பிடிக்கு ஒன்பது இன்ச் நீளம் மற்றும் இரண்டு இன்ச் அகலம் கொண்ட மாதிரியை வெட்டுங்கள். இந்த மாதிரியை வைத்து கைப்பிடிக்கான துணியை வெட்டுங்கள். பின்னர் ஒவ்வொன்றும் சுமார் மூன்று இன்ச் நீளம் கொண்ட இரண்டு சிறிய துணி துண்டுகளை வெட்டுங்கள். இப்போது காட்டன் துணி அதன் வெளிப்பக்கம் கீழ்நோக்கி இருக்குமாறு விரிக்கவும். அதன் மேல் ஃபோம் மற்றும் புரணியை வைக்கவும். பின் மூன்றையும் ஒன்றாக வைத்து அவற்றின் மீது ஊசி மற்றும் நூலால் ரஃப் தையல் செய்யவும். இந்த தையலுக்கு பிறகு தையல் இயந்திரத்தை பயன்படுத்தி அவற்றின் மீது டயகனலாக குறுக்கு வெட்டாக தையல்களை போட்டு ஒரு குயில்ட்டை உருவாக்கவும். குயில்டிங் செய்கையில் தைக்க தொடங்கும் போது துணியில் தையல் பிரியாமல் இருக்க தையலை முன்னும் பின்னுமாக நகர்த்த வேண்டும் என்பதை நினைவில் வைக்க வேண்டும். குயில்டிங் செய்த பிறகு ஓரங்களை சமமாக வெட்டி ரஃப் தையல்களை அகற்றவும். குயில்ட் செய்த பின் துணியின் மேல்புறத்தின் ஒரு அகல பக்கத்தில் கீரொளியை தலைகீழாக வைத்து அவற்றின் ஓரங்களில் மேலிருந்து கீழாக தைக்கவும். பின்னர் துணியின் மீது இதுபோல மேலிருந்து கீழாக தையல் போடவும். துணியின் மறுபுறத்திலும் இதேபோல் கீரொளியை இணைத்து வைத்து தைக்கவும். கீரொளி நடுவில் இருக்குமாறு வைத்து துணியை உள்ளிருந்து மேலாக திருப்பவும். மில்டன் சாக்கை வைத்து நான்கு புறத்திலும் இரண்டு இன்ச்சிற்கு குறிக்கவும். பின்னர் அடையாளத்தை ஒட்டி கத்திரிக்கோலால் வெட்டவும். இப்போது மூன்று இன்ச் பட்டிகள் இரண்டையும் மடித்து பட்டிகளின் ஓரங்களில் தைக்கவும். பின்னர் இந்த பட்டிகளை நடுவிலிருந்து மடியுங்கள். மடித்த பகுதியை கீருழியின் அடியில் பவுச்சிற்குள் வைத்து அந்த இடத்தில் தைக்கவும். மறுபக்கத்தின் ஓரங்களையும் அதே முறையில் தைக்கவும். இப்போது பவுச்சின் இரண்டு பக்கங்களிலும் கைப்பிடி துண்டுகளை மடித்து வைத்து தைக்கவும். பின்னர் பவுச்சின் மறுபக்கத்தின் இரண்டு மூலைகளையும் இதுபோல் தைத்து அவற்றை மூடவும். இன்னொரு பக்கத்தின் இரு மூலைகளுக்கு இடையில் இருக்குமாறு கைப்பிடியை வைத்து இரு மூலைகளையும் தைக்கவும். இறுதியாக பவுச்சை வெளிப்பக்கமாக திருப்பவும். உங்கள் டிராவல் பவுச் இப்போது தயாராகி விட்டது. கீருழியுடன் கூடிய ஒரு பவுச்சை எவ்வாறு தயாரிப்பது என்பதை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். இப்போது கீருழி இல்லாமல் ஒன்றை உருவாக்க முடியுமா? முயற்சி செய்து பாருங்கள்.